ஏதாவது தெரியுதா மோக்லி?
இல்ல, இன்னைக்கு வேட்டையாட எதுவுமே இல்ல பாலா. நாம தான் இருக்கோம். ஓடு.
அந்த மாடுங்க வரலன்னா நம்ம என்ன பண்றதா கேலா? நமக்கு மிச்சம் இருக்கிற உணவு இது மட்டும்தான்.
அவங்க எப்பவுமே திரும்பி வருவாங்க லாலி. நம்ம உணவு இங்க பாதுகாப்பா இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு விஷயம், என்னுடைய அனுமதி இல்லாம யாரும் இந்த உணவை தொடக்கூடாது. ஞாபகம் இருக்கட்டும்.
கடைசியா என் உணவு கிடைச்சிடுச்சு. உங்க ரெண்டு பேரையும் சாப்பிட்டு என் வயிறு நிரம்பாது இருந்தாலும்
தாக்குவோம். அவங்கள விட்டுடு.
மரியாதையா என் மேல இருந்து கீழே இறங்கு தபாக்கி. இதுக்கான விலையை நீ கண்டிப்பா கொடுத்தாகணும். உன்னை நான் பழி வாங்காம விட மாட்டேன் தபாக்கி.
நான் என்ன காரியம் பண்ணிட்டேன்? நான் என்ன காரியம் பண்ணிட்டேன்?
டபாக்கி, எவ்வளவு நாள் வேணும்னாலும் நீ தாராளமா இங்க தங்கிக்கலாம். ஏன்னா ஒரு ஹீரோ மாதிரி நீ மோக்லியையும் பாலாவையும் காப்பாத்தி இருக்க. அதுக்காக இது எங்க நன்றி கடன்.
நீ ரொம்ப தைரியமா செயல்பட்ட தபாக்கி. நீ ஒரு உண்மையான ஹீரோ இல்ல மோக்லி? மோக்லி,
என்னால நம்ப முடியல. மனசளவுல தபாக்கி ஒரு கோழை போய் வர ரொம்ப சொல்லுவான். அவன் மேல நம்ம ஒரு கண்ணு வைக்கணும் பாலா.
அற்புதம். என் தாக்குதலை நீ தாங்கிக்கிட்ட. சரி, இப்ப என்ன எதிர்த்து நீ மறுபடியும் சண்டை போடு.
இல்ல இரு, நான் பேசாம ஓடி போயிடவா? எனக்கு கத்து கொடுக்கவே வேணாம், நான் நல்லா
தற்காப்பு கலையை நீ கத்துக்கிட்டு தான் ஆகணும் தபாக்கி. ஷேர்கான் உன்னை துரத்துறதுக்காக நான் சொல்லல.
இதெல்லாம் என்னால நம்பவே முடியல பாலா.
என்ன கொஞ்சம் பக்கத்துல போவோம்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கஷ்டமான நேரத்துல கூட எல்லாரும் ஒத்துமையா இருக்கீங்களே. உதாரணத்துக்கு இப்ப இந்த காட்டுல மாடுங்களே இல்ல, இருந்தாலும் நீங்களாம் ஒன்றும் பெருசா பட்டினி கிடக்காம உயிரோட தானே இருக்கீங்க.
இல்ல இல்ல, அது ரொம்ப சுலபம்தான். நாங்க உணவை பாதுகாத்திருக்கோம்.
அவங்க பேசுறது ஒண்ணு கேக்குதா?
மோக்லி, பாலா ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, அது வந்து பழம் பறிக்க வந்தோம்.
என்ன பழம்பா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் மோக்லி. எங்களை உளவு பக்கம் தானே வந்திருக்க. முக்கியமா என்ன?
எதுக்கு? இவன் தானே உங்க உயிரை காப்பாத்துனா, அதுக்கு நீங்க இவனுக்கு காட்டுற நன்றி இதுதானா?
ஆமா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்னும் இல்ல, அது வந்து இந்த மோக்லி இன்னும் என் மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கான். அவன் சந்தேகப்படுறது கரெக்டு தான். அதாவது இப்ப நான் நல்லவன்னு நிரூபிச்சாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அதனால இன்னைக்கு ராத்திரி நானே இங்க காவலுக்கு இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓ, நல்ல விஷயம்தான் டபாக்கி, உன் இஷ்டப்படியே செய்.
யாரது? இல்ல, நீ நண்பனா இல்ல எதிரியா? இல்ல இல்ல இப்படி எதிரியா நண்பனா?
எதையாவது கண்டுபிடிச்சியா இல்லையா?
என்ன சத்தாது? ஒருவேளை மோகலியா இருக்குமோ? அவன் இன்னும் என்ன சந்தேக கண்ணோட தான் பாக்குறான். இப்ப நம்ம என்னப்பா பண்றது?
இங்க இருந்து ஓடி போறதுதான் உனக்கு நல்லது.
அவங்கள நான் ஒன்னா பார்த்தேன். தபாக்கியும் ஷேர்கானும் சேர்ந்து ஏதோ ஒரு திட்டம் போடுறாங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
காப்பாத்துங்க ஷேர்கான், என்ன சாப்பிட வரான், காப்பாத்துங்க. காவலுக்கு போயிருந்தேன்னா ஏதோ சத்தம் கேட்டுச்சு, என்னன்னு பார்க்க போனேன். அங்க அங்க
பரவாயில்ல விடு தபாக்கி, இனிமே எந்த ஆபத்தும் கிடையாது.
நான் அவனை துரத்ததான் முயற்சி பண்ணேன், ஆனா என்ன மன்னிச்சிடுங்க, என்னால முடியல.
ஆனா நான் பார்த்தது அது கிடையாது.
மோக்லி ரெண்டாவது முறையா ஷேர்கான் கிட்டேந்து நம்மள தபாக்கி காப்பாத்திருக்கான்.
நீ இவ்வளவு தூரம் செஞ்சதே ரொம்ப பெரிய விஷயம் டபாக்கி. இதுக்கு மேல நான் கண்காணிச்சுக்கிறேன், நீ ஓய்வெடுத்துக்க.
நிஜமாவே நான் பார்த்தேன், தபாக்கியும் ஷேர்கானும் ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
என்ன திட்டம்?
என் கூட வா.
தபாக்கி, ஆமா இவன் எங்க போனா? தபாக்கி, தபாக்கி, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன மன்னிச்சிடு லாலி, அது வந்து சாப்பாடு தேடிட்டு வந்தேன். எனக்கு பசி தாங்க முடியல. நான் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. என்னால முடியல.
அச்சச்சோ, ரொம்ப பசிக்குதா? நான் உனக்கு உதவுறேன். உணவு இருக்கிற இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி அகேலாவோட அனுமதி வேணும். நான் இப்ப வந்துடுறேன்.
பசிக்குதே, அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல. நீ போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள நான் பசியால செத்துடுவேன் போல இருக்கே.
அச்சச்சோ, இரு, நான் உன்னை இப்பவே கூட்டிட்டு போறேன்.
ரொம்ப நன்றி லாலி, ரொம்ப நல்லவ நீ. இல்ல, நீ நல்லவன்னு சொல்ல வந்த. இடம் வந்துடுச்சா?
கிட்டத்தட்ட.
நில்லு தபாக்கி, போதும் நடிச்சது.
லாலி, அவன் உன்னை ஏமாத்த பாக்குறான்.
இல்ல, அவங்க பேச்ச நீ கேட்காத. நான் எதுக்காக உன்னை ஏமாத்த போறேன்? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா லாலி? என்ன நம்பு, எனக்கு பயங்கரமா பசிக்குது. எனக்கு உடனே சாப்பாடு வேணும்.
அதேதான், சாப்பாடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க தானே நீ ஷேர்கானோட சேர்ந்து திட்டம் போட்டிருக்க.
அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா தபாக்கி? பின்னாடி போ தபாக்கி, எதுவும் பண்ணிடாத.
இப்ப உதவி எனக்கு தேவையில்லை, புரியுதா?
ஓ, என்ன?
லாலுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னா அங்கேயே அசையாம அப்படியே நில்லுங்க. நீ என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியும்ல?
இத பாரு லாலியா, எதுவுமே பண்ணக்கூடாது, புரியுதா?
ஓ பாரா, நீ என்ன மிரட்டுறியா?
காணோம், இங்க உணவு எதுவும் இல்ல, எல்லாம் காலியா இருக்கு.
நான் தான் இந்த வேலையை பண்ணேன். நான் நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்துருச்சு ஷேர்கான். இவங்க கிட்ட இருந்து நீ எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம்தான், எங்க உணவு.
அது எங்க இருக்குன்னு சொல்லு.
தப்பிச்சு போ மோக்லி, ஓடு.
ஓ, ஓ, ஓ.
உன் நேரம் இப்ப முடிஞ்சு போச்சு மௌக்லி.
கிட்ட வராத, நான் ஒண்ணு இங்க தனியா இல்ல, அங்க பாரு.
இதுக்கெல்லாம் நீ நிச்சயமா பதில் சொல்லணும் பொடி பையா.
என்னாச்சு என்னாச்சு?
மோக்லி, பாலா ரெண்டு பேரும் நல்ல வேலை பண்ணிருக்கீங்க. லாலிய காப்பாத்துனது மட்டும் இல்லாம உணவையும் காப்பாத்தி இருக்கீங்க.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
வருத்தப்பட வேண்டாம். அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற உன்னுடைய நல்ல மனசை நான் மனசார பாராட்டுறேன்.
சரிதான் லாலி, அது தபாக்கியோட தப்பு.
அதெல்லாம் சரி, உணவை எங்க மறைச்சு வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
என் கூட வாங்க.
உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக். அன்புடனே ஒன்றாய் கூடி நன்றாய் வாழ்ந்தனரே. உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக்.